வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து எடுத்துறாங்க.
திருமழப்பாடி எனும் சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் திருமழப்பாடி மிக அழகிய திருக்கோயில். கிட்டத்தட்ட 1300 to 1500 வருடங்கள் மிக பழமையான திருக்கோயிலுங்க. நந்தி தேவருக்கு திருமணம் நடந்த ஒரு தலம்ங்கிறதாங்க இந்த தலத்துடைய சிறப்பு. இத்திருக்கோயிலின் மூலவர் சுயம்பு லிங்க வடிவிலான வைத்தியநாத சுவாமி, அம்மன் சுந்தராம்பிகை எனும் பாலாம்பிகை. தல விருட்சம் பனை மரம், தீர்த்தம் கொள்ளிடம், லக்ஷ்மி, சிவகங்கை தீர்த்தம். இது காமிய ஆகம முறைப்படியிலே பூஜைகள் செய்விக்கப்படுகிறது. புராண பெயராக மழுவாடி மற்றும் திருமழப்பாடி என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இத்திருத்தலமானது அரியலூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. இது சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவராலுமே பாடல் பெற்ற திருத்தலம். அதாவது தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது 54வது தலமாக விளங்குகிறது என்பது மற்றொரு சிறப்பு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனியாரை நினைக்கின்றே என்ற ஒரு அழகிய தேவார பதிகமானது இத்திருத்தலத்தின் மேல் பாடப்பட்டிருக்கிறது. இத்திருத்தலத்தின் தல வரலாறு என்னங்க சொல்லுது? திருவையாறில் வசித்த சிலாத முனிவர் குழந்தை பாக்கியம் வேண்டி சிவனை நோக்கி தவம் இருந்தார். அப்போது அசரீரி தோன்றி, முனிவரே, புத்திர காமேஷ்டி யோகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீர் யாகம் செய்யும் நிலத்தை உழும்போது பூமியிலிருந்து ஒரு பெட்டி கிடைக்கும். அதனுள் இருக்கும் குழந்தையை எடுத்து வளர்த்து வாருங்கள். ஆனால் அந்த குழந்தை 16 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழும் என்றது. சிலாதரும் அவ்வாறே செய்ய ஒரு பெட்டியில் 3 கண்கள், 4 தோள்கள், சந்திரனை அணிந்த முடியுடன் ஒரு குழந்தை இருப்பதை கண்டிருக்கிறார். வியந்து போன அவர் பெட்டியை மூடிவிட்டு மீண்டும் மீண்டும் திறக்க பழைய அடையாளங்கள் அனைத்தும் மறைந்து அழகிய குழந்தையாக மாறியிருந்தது. அதற்கு ஜபேசர் என பெயரிட்டார். குழந்தைக்கு 14 வயது ஆனதும் இன்னும் 2 ஆண்டுகள்தான் குழந்தை தன்னோடு இருக்கப் போகிறது என்பதை நினைத்த முனிவர் மிகவும் வருத்தத்திற்கு ஆளாகியிருக்கிறார். இதனை அறிந்த ஜபேசர் திருவையாறில் உள்ள அயன அரி தீர்த்த குளத்தில் ஒற்றை காலில் நின்று கடும் தவம் புரிந்திருக்கிறார். நீரில் நின்று தவம் புரிந்த இவரை நீர்வாழ் உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தின்றிருக்கின்றன. இவரோ தவத்தை கைவிடவே இல்லை. இவரது தவத்தில் மகிழ்ந்த சிவன் ஜபேசரை குணப்படுத்தி பூரண ஆயுளையும் கொடுத்திருக்கிறார். அதன்பின் ஜபேசருக்கும் சுயசாம்பிகை என்ற பெண்மணிக்கும் திருமழப்பாடியிலே திருமணம் நடந்திருக்கிறது. திருமணத்திற்கு பின்னும் ஜபேசர் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து சிவகணங்களின் தலைமை பதவியையும் கைலாயத்தின் முதல் வாயில் காவல் உரிமையையும் பெற்றார். அவரேதான் பின்னர் நந்தி தேவர் என அழைக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு திசை நோக்கி 7 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சி தருகிறது இத்திருக்கோயில். 3 திருச்சுற்றுக்கள் மிக அழகாக பராமரிக்கப்பட்டிருக்கிறது. தல விருட்சமாக பனைமரம் இருக்கிறது. நடராஜர் மண்டபம் அருகில் திரு நந்திகேஸ்வரர் தனது மனைவி சுயசாம்பியுடன் அழகுற காட்சியளிக்கிறார். திருமணத்திற்கு முதல் நாள் நந்தியம் பெருமான் பிறப்பு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விழாவின் போது பல வகை அபிஷேகங்கள் நந்தியம் பெருமானுக்கு செய்விக்கப்படுகிறது. அன்று மாலை திருவையாறு கோயிலில் அவருக்கு பட்டாபிஷேகமும் நடைபெறுகிறது. திருமணம் நடைபெறும் நாளன்று காலை ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் கண்ணாடி பல்லக்கிலும் நந்தியம்பெருமான் பட்டுச் சட்டை அணிந்து கையில் செங்கோல் ஏந்தி வெள்ளியில் ஆன தலைப்பாகை அணிந்து மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்தில் அமர்ந்து வான வேடிக்கை இன்னிசை கச்சேரியுடன் புறப்படுகின்றனர். அன்று மாலை கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி திருமழப்பாடி வந்து அடைகின்றனர். அங்கு கண்ணாடி பல்லக்கில் வீற்றிருக்கும் சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க மாப்பிள்ளை வீட்டாரை எதிர்கொண்டு அழைத்து அவர்களை வரவேற்று கோயில் முன் உள்ள திருமண மேடைக்கு அழைத்துச் செல்கிறார். திருமண மேடையில் சுயசாம்பிகை தேவிக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அனைத்து விதமான அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர இன்னிசையுடன் சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி மற்றும் திருவையாறு அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்பர் முன்னிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னிலையில் மணமகள் கழுத்தில் மணமகன் தாலி கட்டுகிறார். திருமணம் முடிந்ததும் மணமக்களுக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. தொடர்ந்து இருவரும் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். இறைவனே முன்னின்று இத்திருமணத்தை நடத்தி வைப்பதால் நந்தியம் பெருமான் திருமணத்தை காணும் இளைஞர்களும் பெண்களும் திருமணத் தடைகள் அனைத்தும் நீங்கி காலத்தே திருமணம் கைகூடி வரும் என்பது பக்தர்களின் தொன்னம்பிக்கையாகவே இருக்கிறது.
நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம் என்பது சான்றோர் வாக்கு. அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தவருக்கு முந்தி திருமணம் ஆகும் என்பதே இதன் பொருள். அதன்படி நந்தி கல்யாணத்தை பார்ப்பவர்களுக்கு அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் நடைபெறுவதற்கு முன் திருமணம் நடைபெற்றுவிடும் என தொன்னம்பிக்கையுடன் இங்கு கூறுகின்றனர். ஆம், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நந்திகேஸ்வரின் தெய்வீக திருமணம் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த சிறப்பு வாய்ந்த திருமணமானது நடைபெறுகிறது. திருமணம் ஆகாமல் உள்ள ஆண் மற்றும் பெண் அனைவரும் திருமணமாக வேண்டி இத்திருத்தலத்திற்கு வந்து சுவாமி கும்பிடும்படி எங்கள் குழு கேட்டுக்கொள்கிறது. அதாவது பங்குனி மாதம் நடக்கும் நந்தி கல்யாணத்தை பார்க்கும் அனைவருக்கும் முந்தி கல்யாணம் நடக்கும் என்பார்கள். அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் நடப்பதற்குள் கல்யாணம் நடப்பது என்பதுதான் இங்கு ஐதீகமாக வழங்கப்படுகிறது. அதன்படி இந்த வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், அதாவது 6/4/2025 ஞாயிறு அன்று நந்தி கல்யாணம் சிறப்புற நடைபெற இருக்கிறது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு நந்தியின் அருள் பெற்று திருமணமானது இனிதே நடைபெற எங்கள் குழுவானது இறைவனை பிரார்த்தித்து அனைவரையும் வாழ்த்துகிறது. இந்த அழகிய திருத்தலமானது தஞ்சாவூர் மற்றும் லால்குடியில் இருந்து 28 கிலோமீட்டர் தூரத்திலும், திருவையாறில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும், புள்ளம்பாடியில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது.
இந்த மிக அழகிய திருத்தலத்தை தரிசிச்சுட்டு தாங்க வெளியில் வந்தோம். அதாவது உடம்பே புல்லரிச்சு போயிட்டுங்க. அதாவது மிக அமைதியாக மனதிற்கு ஒரு அமைதியை கொடுத்த தலமாக தாங்க இது விளங்குகிறது. மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலானது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று கூட சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு காணொலியுமே சொல்கிறதாங்க, புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்ற புராதனமான பழைய கோயில்கள் நீங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க, இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை கண்ட பிறகாவது நீங்கள் இது போன்ற புராதனமான கோயிலுக்கு வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாக வந்துட்டுங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.